போ. ஹாய் ஐயனார். அப்படிங்களா சக்தி பிரதர்? ஆனா வாயை கிளறானுங்களே, மரியாதையா அமைதியா பேச விட மாட்றாங்களே, கொந்தளிக்க விடுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டேன் செஞ்சு, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வந்துட்டான் அடுத்து. ஐயோ கடவுளே,
யார் அவன் தானா?
எங்க இருந்தா கழிச்சடிங்க வருதுங்களோ நமக்குன்னு தெரியல. வாசல்லே உக்காந்துக்குங்களா?
எங்க ஸ்பேனர் யாரையுமே காணுமா?
ஒருத்தர் கூட இல்லை. அவ்வளோ பேருக்கு நம்ம ஸ்பேனர் கொடுத்து வச்சிருக்கோம், ஒருத்தர் கூட வரல.
பிரியா என்ன பதினோரு மணிக்கு வருதா என்னன்னு தெரியல. ஆளையே காணோம்.
பன்னெண்டு மணிக்கு வரும். ஹாய் அர்ஷன், சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய் சக் சதீஷ்குமார், சாப்பிட்டீங்களா பிரதர்? உள்ள என்னோட பெயர் சுமி. நான் சிக்கன் குழம்பு ரைஸுங்க. என்னோட பேர் சுமிங்க. ஐடியில் இருக்கு, போய் பாருங்க, சதீஷ் சுமின்னு. ஹாய் தேவா. டாடிமா தேவான்னு நீ பேசுவல, அவர் வந்தார் மதியம்.
ம். தேவா ஸ்பேனர் கொடுத்துருக்குமா இருக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த தேவா இப்போ வரல. மதியம் சாயங் நைட்டு வந்தார், ஈவினிங்கு அப்புறம் சொல்கிறேன். சாப்பிட்டேன் சதீஷ்குமார், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
லைக் போடுங்க எல்லாரும்.
ஏ கார்த்திக் பொறம்போக்கு, உங்க அம்மா கிட்ட போடா, டேய் போடா பொறம்போக்கு. சோறு தான் திங்கிறீங்களா, வேற ஏதாவது திங்கிறீங்களாடா? My sister name Sumiya. அப்படியா? ஓகே, நல்லது அம்மா. ஹாய், வாங்க துபாய் பிரதர், வணக்கம். சுமின்னு ஒரு பேரை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. இது என்னப்பா அநியாயமா இருக்கு? என் பேர் இருக்கே, அதான் கேள்விப்பட்டீங்கல்ல. ஹாய், வந்துட்டேன்னு சொல்லிட்டு மன்சூர் திரும்பி வந்துட்டேன்னு மன்சூர் வந்துட்டேன்னு சொன்னம்மா. ஓகே வாங்க. ஹாய், சிங்கப்பூர்ல இருந்து வாட்ச் பண்றீங்களா? Manikutty hi. Hi Priyanka sister, welcome. Like போட்டு விட்டேன், thank you. Saravanan hello hi. Like போடாதவங்களாம் நம்ம லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. டப் டப் டச் பண்ணுங்க. கார்த்திக் ஹாய். என்னோட நேம் சுமிங்க. டாடி ఇదేం పెద్ద సైకో నా ఏమి ఫుల్గా పా ఇది రాసి రాసి వస్తుంది పాటని.
ம்.
సరే వేసుకొని పోను ఏమి
ஆமா. பாட்டு வச்சு பரவாயில்ல போட்டோம்.
అదే వేసుకొని పోను.
ம்.
అయ్యో கடவுளே கடவுளே. சாப்பிட்டேங்க கார்த்தி, நீங்க? Bye, good night, God bless you. போயிட்டு வாங்க M R. Bye bye, take care, tata. மீண்டும் சந்திப்போம், டாட்டா. இந்த ராம் பையனை லைவ் பக்கமே காணோம்.
அவர் வரமாட்டாரு.
என்னம்மா?
அவரு வரமாட்டாரு. கோவத்துல இருக்காரு அவரு.
அப்படியா சொல்ற?
ம்.
ஜான் கோவப்படுத்துறாங்க ஜான், என்ன பண்ண சொல்றீங்க?
ம்.